அனுவுக்கு என்னடா உடம்புக்கு? டாக்டர் என்ன சொன்னாரு?
தலையில அடிபட்டதுனால உள்ள ரத்தம் உறைஞ்சு கிளாட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு மருந்து மாத்திரை கொடுத்துருக்காரு. ஆனா தலைவலி நிக்கலைன்னா உடனே கூட்டிட்டு வாங்க, ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலான்னு சொல்லியிருக்காரு.
கவலைப்படாத, அதுக்கெல்லாம் அவசியமே இருக்காதுடா. மருந்து மாத்திரையிலே குணமாயிடும்.
இல்ல சுந்தரம், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
டேய், நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்காதடா.
இல்ல சுந்தரம், என் அணுவை நான் இழந்துருவேனோன்னு உள் மனசுல ஒரு பயம் உறுத்திக்கிட்டே இருக்குடா.
முதல்ல உன் பயத்துக்கு தான் மருந்து கொடுக்கணும். அணு ஒன்றும் ஆகாதுடா, நம்பிக்கையோட இருடா.
அணுவுக்கு ஒன்றும் ஆகாது, ஆகக்கூடாதுன்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அணுவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் நான் வாழறதுல எந்த அர்த்தமும் இல்லடா.
டேய், என்னடா பேசுற?
என்னாச்சு பிரியா? முதல்லலாம் கிளாஸ் டெஸ்ட்ல கூட நல்ல மார்க் எடுப்ப, இப்போ இன்டர்னல்ஸ்ல இவ்ளோ கம்மியா மார்க் எடுத்திருக்க.
என்னால் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல மஞ்சு.
ஏ,
அப்பாவை பற்றின கவலை தான். படிக்க உட்காந்தாலே அவரோட ப்ராப்ளம் தான் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது.
அதே நினைச்சு படிப்புல கோட்டை விட்டுறாத, அதெல்லாம் சீக்கிரமா சால்வ் ஆயிடும். கார்த்திக் அண்ணா மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நெக்ஸ்ட் இன்டர்னல்ஸ்ல ஒழுங்கா பண்ணு.
ட்ரை பண்ணுறேன்.
இப்படி தனியா மாற்ற சந்தர்ப்பத்துக்காக தான் இத்தனை நாள் காத்திருந்தேன்.
ஏய் வழி விடு.
வழி விடலைன்னா என்ன பண்ணுவ? இது ஒண்ணும் உன் வீடு இல்ல, கண்டபடி திட்டிட்டு தப்பிச்சு போறதுக்கு. இன்னைக்கு நீங்க தப்பிக்கவே முடியாது.
ஏய் என்ன மிரட்டுறியா? உன்னால என்னடா பண்ண முடியும்?
என்ன வேணாலும் பண்ணுவேன். உன்னை காப்பாத்த இங்க யாரும் வர முடியாது.
நீ எல்லாம் அடி வாங்காம திருந்தவே மாட்ட. பிரியா போனை கொடு.
ஏய், உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
ஏய் ஏய் கையை விடு, கையை விடுறா.
போனா பண்ற சொல்றேன்ல.
பாலாஜி கையை விடு.
ஏய்
டேய் கைய விடுறா.
விடுடா. ஏய் கைய விடு, கைய விடு.
என்கிட்ட உங்க வேலையை காட்டுறீங்களா?
விடுறா மஞ்சுவ.
கைய விடுறியா இல்லையா?
விட போறே இல்லையா?
கைய விடுடா இடியட்.
உங்களை
விடுறா, தயவு செஞ்சு
பாலாஜி சொன்னா கேளு. விடு
இன்னைக்கு என்கிட்ட இருந்து
விட்டுரு.
கைய.
நீங்க தப்பிக்க முடியாது.
ஏய் கைய விடு.
ஏன்டா அப்படி லூசு மாதிரி நடந்துக்கிற?
நான் போலீஸ் அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
கைய விடுறா.
ஏய்,
பாலாஜி, அப்புறம் நான் பிரின்சிபல்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன். தயவு செஞ்சு கைய விடு.
இன்னைக்கு என்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்க முடியாது.
கைய விடு, கைய விடுறா.
ஏய் விடுறா கைய.
ஏய் பாலாஜி கைய விடு, கைய விடு.
ஏய் மஞ்சு விடுடா, விடுறா அவள.
கைய விட புரியலையா நீ இப்போ? விடுடா.
ஏய் கையறா. யாரா நீ? எதுக்கு உங்கள்ட்ட கலாட்டா பண்ற?
ஏய், நான் யாரா இருந்தா உனக்கு என்னடா?
போடா.
ஏய், நான் யார் தெரியுமா?
ஏய் போடா போடா போடா. யார் தெரியுமாவா ராஸ்கல்.
ஏய், யாருன்னு தெரியாம என் மேல கை வச்சுட்ட. என் ஏரியாவுக்கு வந்து பாரு.
சார் ரொம்ப thanks sir.
சரியான நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க.
நீங்க நிவேதா சிஸ்டர் தானே?
ஆமா,
யார் இவன் உங்கள்கிட்ட கலாட்டா பண்றான்?
அவ எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் சார், சீனியர்.
சரி, பார்த்து ஜாக்கிரதையா போங்க. பிரின்ஸ்பால்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
அதெல்லாம் வேணாம் சார், இனிமேல் அவ எங்ககிட்ட வரமாட்டான்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks.
ம் சரி.
நீ வா.
ஆதி, நான் வந்துகிட்டு இருக்கேன். இல்லை வர உள்ள சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆ நான் வரேன். ஓகேடா. சரிம்மா, பார்த்து ஜாக்கிரதையா போங்க.
Okay sir.
பேர் நட்சத்திரம் சொல்லுங்க.
சாமி பெருக்கே பண்ணிடுங்க.
ஓம் சர்வே ஜனானாம் சக குடும்பானாம் க்ஷமஸ்தைர்ய வீர்ய விஜயா
வாங்கம்மா, வாங்க உட்காருங்க.
வணக்கம். இது என் பையனோட ஜாதகம்.
குறிப்பா என்ன பலன் பார்க்கணும்?
அவனுக்கு கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுது. எப்ப நடக்கும்னு கொஞ்சம் பாருங்களேன். அவனுக்கு ஏதாவது தோஷம் இருக்கா, இல்ல அதை நிவர்த்தி பண்றதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
கடவுளே, என் பொண்ணு நிவேதாக்கும் அதிக்கும் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா கல்யாணம் முடியணும். அது என் கண்ணால பார்க்கணும். அது வரைக்கும் எனக்கு ஆயுஸ் கொடுப்பா. இது ஒண்ணுதான் நான் உன்கிட்ட கேட்குற வரம்.
பிரஜாதுஷேவேந்திரஜே பிரதிதிஷ்டதி சர்வாபீஷ்டப்பிரசாதபலசித்திரஸ்து மகதைஸ்வர்யாபி வித்திரஸ்து.
இந்த ஜாதகத்துக்கு குரு தசை வந்தாச்சு, சீக்கிரமாவே கல்யாணம் நடந்துரும்.
எப்ப நடக்கும்னு கரெக்டா சொல்ல முடியுமா?
இந்த வருஷமே நடந்துருமா?
கண்டிப்பா. இதுல எதுவும் தோஷம் இல்லையே?
எந்த தோஷமும் இல்லம்மா, இது சுத்தமான ஜாதகம், கவலையே படாம போங்க, சீக்கிரமாவே கல்யாணம் நடந்துரும்.
ரொம்ப சந்தோஷங்க, நல்ல வாக்கு சொன்னீங்க. இந்தாங்க, வரேன்.
ஆ, போயிட்டு வாங்கம்மா.
அம்மா, ரொம்ப நேரம் சாமி முன்னாடி நின்று பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தியே, என்னம்மா வேண்டிக்கிட்ட?
ம், நான் வேற என்ன வேண்டிக்க போறேன்? நம்ம குடும்பத்துல எல்லாரும் எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னு தான்.
அவ்வளவுதானா?
அது மட்டும் இல்லடி, உன் கல்யாணமும் எந்த தடங்களும் இல்லாம சீக்கிரமா நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். நீயும் அதை தானே வேண்டிக்கிட்ட?
இல்லம்மா,
வேற என்ன வேண்டிக்கிட்ட?
என் அம்மா நிறைய நாளைக்கு நல்ல ஆரோக்கியத்தோட நல்லா வாழணும்னு வேண்டிக்கிட்டேன். அது மட்டும் இல்லம்மா, நான் வேற ஒண்ணும் வேண்டிக்கிட்டேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உனக்கு தான் நான் பொண்ணா பிறக்கணும், நீ தான் எனக்கு அம்மாவா வரணும்னு வேண்டிக்கிட்டேன். நான் பண்ண புண்ணியம், நீ எனக்கு அம்மாவா வந்திருக்க. எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் உன்ன மாதிரி இன்னொரு அம்மா எனக்கு கிடைக்க மாட்டாங்கம்மா. உனக்கு நிகரா சொல்லணும்னா இந்த கோயில் இருக்கிற அம்மனை தாம்மா சொல்லணும்.
வா. நான் அப்படி பெருசா என்னடி பண்ணிட்டேன்? எல்லார் மாதிரியும் உன்னை திட்ட வேண்டிய நேரத்துல திட்டி, கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிச்சுதான் வளர்த்தேன்.
அதெல்லாம் கிடையாது. இல்லம்மா, நீ எது செஞ்சாலும் என் நல்லதுக்கு தான் செஞ்சிருக்க. நீ எனக்கு ஸ்பெஷல்மா. இதுக்கு மேல எனக்கு விவரமா சொல்ல தெரியல. ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்லுவேம்மா, கல்யாணமாயி நான் புருஷ வீட்டுக்கு போனாலும் உன்னை எப்பவும் என்னால மறக்கவே முடியாதுமா. உன் பேரை நிச்சயமா நான் காப்பாத்துவேம்மா.
இது போதுண்டி எனக்கு. எனக்கு உடம்புக்கு வந்தது எல்லாமே குணமான மாதிரி இருக்கு.
அனு, அனு, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
உடம்பெல்லாம் சரியாயிடுச்சுல்ல?
ஆ, இருக்கு, பரவாயில்ல. அம்மா, நீங்க எங்க கோவில்ல?
எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர் இங்க இருக்காரு. அவர்கிட்ட கார்த்தியோட ஜாதகத்தை காட்டிட்டு போலான்னு வந்தேன். கார்த்திக்கோட கல்யாணம் தான் தள்ளி போய்கிட்டே இருக்கே, அதனால ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கான்னு கேட்டேன். தோஷம்லாம் எதுவும் இல்ல, நல்ல ஜாதகம்தான், சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்னு சொன்னாரு.
ரொம்ப சந்தோஷம். நிவேதா கல்யாணமும் கார்த்திக் கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பாரம் இறங்கிடும்.
கண்டிப்பா. சரி, நான் ஸ்ரீநிதி வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லணும். நான் கிளம்புறேன்.
ம், வாங்க.
உடம்பு பாத்துக்கங்க. வரேன் நிவேதா.
பாய்.
ஏ வா போலாம்.
ஆ ம்.
நிவேதா, முடியலடி.
அம்மா என்னாச்சுமா?
நிவேதா,
அம்மா ஐயோ, அம்மா என்னம்மா, என்னாச்சுமா? அம்மா அம்மா என்னம்மா? அம்மா என்னாச்சுமா? ஐயோ அம்மா அம்மா அம்மா
நிவேதா, ஆண்டிக்கு என்னாச்சு?
ஆதி, அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
என்னாச்சு சொல்லு. மெதுவா மெதுவா
பாத்துமா.
வாங்க வாங்க,
அம்மா
உள்ள இருங்க, சீக்கிரம்.
பாத்துமா. அம்மா அம்மா
நிவேதா, உள்ளெல்லாம் போகக்கூடாது.
ஆதி டாக்டர்
தைரியமா இருங்க.
அழாத நிவேதா, பயப்படுற மாதிரி ஒன்றும் இருக்காது.
டாக்டர்
கிரிட்டிக்கல் பொசிஷன் தான், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். உங்க அப்பாக்கு போன் பண்ணி உடனே வர சொல்லுங்க. சீக்கிரமா.
என்ன யோசிக்கிற நிவேதா? உடனே உங்க அப்பாவுக்கு போனை போடு. பேசுங்க நிவேதா.
நர்ஸ், இவங்க ஹெட் ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் எடுக்க எல்லாம் ரெடி பண்ணிடுங்க, சீக்கிரம்.
Okay doctor.
Quick. Hello doctor Soundararajan.
சொல்லு நிவேதா.
அப்பா, அம்மாவுக்கு.
நான் உடனே வரேன்.
சரிப்பா.
அழாத நிவேதா, தைரியமா இரு.
சொல்லுங்க பெரியம்மா.
நிவேதா, வீட்டுக்கு ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். ரிங் போயிட்டே இருக்கு. அனு எங்க?
அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் பெரியம்மா.
என்ன சொல்ற நிவேதா? ஓகே, நாங்க இமீடியட்டா வரோம். கணேஷ், கணேஷ்,
என்ன ருக்கு?
அனுக்கு மறுபடியும் தலைவலி வந்து மயக்கம்லாம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களாம்.
என்ன சொல்ற நீ?
வாங்க உடனே கிளம்பலாம்.
Hello doctor.
Hello,
வாங்க ப்ளீஸ். டாக்டர், இவங்க தான் பேஷண்ட்.
ஓ டாக்டர், ஹெட்டை ஸ்கேன் பண்ணணும். இமீடியட்டாக ஸ்கேன் ரூம் கொண்டு வாங்க.
ஓகே.
ஓகே.
மங்கை ஒரு பாகன் கங்கையை தலையில் வைத்தான். மாயவன் கண்ணனோ மனதினில் ராதையை உயிரினில் கோதையை தான் சுமந்தான். சூழ்நிலை என்பது யாரையும் மாற்றிடும், வாழ்க்கையின் திசைகளை யார் அறிவார்? நாமாக ஒன்றை நிறைவேற்ற நினைத்தால் தானாக ஒன்று நிகழ்ந்திடுதே. நிழல் ஒளி தோற்றங்களே, நிலை இல்லா மாற்றங்களே. கடல் வானம் நீல நிறஜாலமும் கரை மீறி மோதும் அலை தாளமும் சுகராக மேகங்கள் நம் வாழ்க்கையில் சங்கீதமாய் anupallavi.